Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இந்த கோழி மூளை என்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோழி எப்படி செயல்படும்னு பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசில் எங்கள் வீட்டில் கோழி வளர்த்துருக்காங்க. எனக்கு அதோட விளாடுறது தான் பொழுதுபோக்கு. இப்போ போயிட்டு ஏதாவது அதை தொந்தரவு பண்ணிகிட்ருப்பேன். ஸோ தீனி போடுற நேரத்தில் போய் தீனி போட்டால் அந்த தீனி அது சாப்பிடாது. ஒரு 2 கொத்து 3 கொத்து, அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்கிற மண்ணை வந்துட்டு சீக்க தொடங்கிடும். அப்புறம் அங்கேயும் விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போவோம், அடுத்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்கோம். அதுக்கு ஒரு இடத்துல இருந்து அங்கே இருக்கிற தீனியை காலி பண்ணுன்ற புத்தி இல்லை. அதுதான் கோழினா இவ்வளோதான், இங்கே அங்கே அங்கே போய்கிட்டே இருக்கிறது தான் அதோட குணம். இப்போது நம்மள நிறையா பேர் மனிதர்களில் இந்த மாதிரி கோழி புத்தியாக மாறிக்கிட்டு இருக்கிறோம். எப்படின்னு சொல்லுவா, அன்றைக்கி ஒரு நண்பரோட பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு வரேன். அப்படிங்களா, சரி ஓகே நீங்கள் பண்ணுங்கள், பண்ணி முடித்தோன்னே நம்ம இந்த பேச்சை தொடருவோம். சரி, அப்போ நான் வேறு ஏதோ செய்ய போயிட்டேன். கொஞ்சம் கழிச்சு என்னடா திருப்பி தகவலே வரல, என்ன பண்ணுறாங்க போய் பார்த்தா ஃபோனில் வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. நான் சொன்னேன், யாருக்கும் ஃபோன் பண்ணணுன்னு சொன்னீங்களே, பண்ணியாச்சா? ஆமாம்ல, மறந்துட்டேன். அப்போ அந்த ஃபோனை எடுத்த உடனே அது ஒரு உலகம் இல்லையா, அந்த உலகத்துக்குள்ளார காணாம போயிட்டாங்க. ஃபோன் பண்ணுறதை மறந்தாச்சு, பேசிகிட்டு இருந்தோமே அதுவும் மறந்து போச்சு. அதுக்கு பிறகு சரி ஞாபகப்படுத்துனதுக்கு தேங்க்யூன்னு சொல்லி போய் ஃபோனை முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் பேச தொடங்கணும். அப்போது இந்த மாதிரி சிந்தனை சிதறல்கள் நிறையா இந்த காலகட்டத்தில் நடக்குது. நான் இன்னொரு தோழியை சந்திக்கும்போது ஒரு 5 நிமிஷம் அந்த ஃபோனை எடுக்காமல் இருக்க முடியலை. என்னப்பா பண்ணுற? இல்லை இது செக் பண்ணாது, அது ஏதாவது முக்கியமான விஷயம் ஏதாவது காத்திருக்கியான்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா. ஏன்னா பழக்கமாகி போயிடுச்சு, அப்பப்போ எடுத்து எடுத்து பார்க்குறது. நான் சமீபத்தில் சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த ஃபோனை எடுக்கணும்னு நினச்சேன்னா எதுக்கு எடுக்கிறேன்னு யோசிப்பேன். ஓ இதுக்காகவா? அதை எடுத்து பார்த்துட்டு அப்படியே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பிறகு அதுக்குள்ளார ஏதோ ஒன்று தேடுறது, ஏதோ ஒன்று பார்க்குறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் எப்படிங்க மனசு கவனமாக ஒருமுகமாக போக முடியும்? முடியாது தானே. அந்த சிந்தனை சிதறல் நடந்துக்கிட்டே தானே இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ், ஓகேவா? அப்போது நம்ம தான் நம்மளை மறுபடியும் பழக்கப்படுத்தணும். நம்ம எதுவுமே நம்ம தொடக்கத்துலேருந்து நம்மளுக்கு தெரியாது, பழக்கப்படுத்த படுத்த தான் எல்லாமே வருது. அதனால இதன் பிறகாவது இந்த ஃபோன் பழக்கத்துலேருந்து கொஞ்சம் விடுபட்டு நம்மளோட நேரத்தை நம்ம சேமிப்போம். சரிங்களா? நன்றி.